வணக்கம். பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன அப்படின்னா, தை அமாவாசையை பற்றி பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே இப்போ வந்து எல்லோரும் அமாவாசை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரண அமாவாசைகளில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ எல்லாருமே ஆஃபீஸ் போகிறாங்க, வீட்டில் இருக்கிற பெண்கள் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவசர கதியில் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா கொஞ்சம் சாதம் வச்சுட்டு, பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, பருப்பை நல்லா அவிச்சிட்டு அதை ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு உங்கள் முன்னோர்கள், மாமனார், மாமியார், தாத்தா, பாட்டி இறந்தவங்க இருப்பாங்க இல்லையா, ஐ அவங்களுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அது ரொம்ப நல்ல ஒரு பழக்கம். இல்லை உங்களுக்கு வசதி இருக்குது, டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து படையல் மாதிரி போடலாம். என்ன அப்படின்னா, நம்ம இறந்த முன்னோர்களை நம்ம வந்து கண்டிப்பாக கும்பிட்டாகணுங்க. சில வீடுங்களை பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் நோய் நோயாக இருக்கும், அடிக்கடி சண்டை வரும். அப்படி இல்லை அப்படின்னா கல்யாணம் வந்து தள்ளி போகலாம், பேரன் பேத்திக்கோ பொண்ணுக்கோ அந்த மாதிரி. அதே சமயம் வந்து குழந்த பாக்கியமும் தள்ளி போகும். வ வழக்கு அந்த மாதிரிலாம் கூட சில வீடுங்களில் பிரச்சனையாக இருக்கும். அப்படியாப்பட்டவங்கள்லாம் நீங்கள் போய் ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னோர்களுடைய சாபம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது தீர்க்கக்கூடிய முறை தான் இந்த அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வழிபடுறது. அதில் வந்து என்ன சொல்லுவாங்க கிராமங்களில் அப்படின்னா, தப்பினா தை, அதாவது வந்து நீங்கள் மறந்துட்டிங்கன்னா தை மாதம் அமாவாசை கண்டிப்பாக கும் கும்பிடணும். மறந்தால் மாசி, மாசி மாதத்தில் அமாவாசையும் ரொம்ப விசேஷமானது. ஐத்தால் ஆடின்னுவாங்க, ஆடி மாதம் வர அமாவாசையும் ரொம்ப பிரசித்தமானது. அன்னைக்கு வந்து நீங்கள் இலை போட்டு கண்டிப்பாக சாமி கும் சாமி கும்பிடணும். அது இல்லாமல் வீட்டில் இருக்க ஆண்கள் வந்து இப்போ மகனாக இருந்தாங்கன்னா, இப்போ வந்து கடல் அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே கோவில் குளங்கள் இருந்துன்னா அங்கே போய் தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அது வந்து நம்ம குடும்பத்தில் இருக்க எந்த சாபமும் இல்லாமல் நம்ம சுபீட்சமாக இருக்கிறதுக்கு இந்த அமாவாசையை நம்ம தொடர்ந்து கடைப்பிடிப்பதுனால நிறைய நன்மைகள் இருக்குங்க. இப்போ அவங்க வச்சுட்டு போகிற சொத்தெல்லாம் நம்ம தானே அனுபவிக்கிறோம். சொத்து இருக்கோ இல்லையோ, முன்னோர்களை நம்ம கண்டிப்பாக நினச்சி கும்பிடணுங்க. இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்ற ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருது. அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் இலை போட்டு சாமி கும்பிடுங்க.
அதில் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் வாழைக்காய் இடம் பெறணும். இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, வாழைக்காய், பாவக்காய், பலாக்காய் அதெல்லாம் முக்கியமாக சேர்த்துக்க சொல்கிறாங்க. அதே சமயம் வந்து இந்த சிறுபருப்பும் அதிகமாக சேர்த்துக்கணுமா. நம்ம அமாவாசைனால என்ன ஆகிடும் அப்படின்னா அன்னைக்கு கொஞ்சம் உக்கிரமாக இருப்பாங்க. இப்போ நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து அதிகமாக கொஞ்சம் நோய் படுத்தும். ஏன்னா சந்திரனும் சூரியனும் ஒரே கோட்டில் வராங்க. இந்த தை மாதம் வந்து சூரியன் வந்து வடக்கு நோக்கி போகிறாரு. சூரியனுக்கு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர், அவருக்கு கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய கடமை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். சமையலில் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுமங்கலியாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து விரதம் இருக்க வேண்டாம். விரதம் இருக்க வேண்டாம்னா ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு எப்போதும் போல் வீடு வாசல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணி குளிச்சுட்டு இறந்தவங்களுக்கு நீங்கள் சமையல் பண்ணுங்கள். அதே சமயம் எக்ஸ்ட்ரா அன்றைக்கி வந்து வீடை வந்து ஒட்டடை அடிக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது வேலை செய்கிறதோ வேண்டாம். ஏன்னா அன்றைக்கி நம்ம வந்து மூ வீட்டில் இருக்கிற மூத்தவங்களை கும்பிட வேண்டிய நாள், அவங்களுக்கு தான் அன்றைக்கி நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதனால தான் அன்றைக்கி வாசலில் கூட கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மற்றதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு மட்டும் நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதே சமயம் வந்து இப்போ துணி வச்சு கும்பிட்றவங்களாம் சிலர் வந்து பொங்கலுக்கே வச்சு கும் கும்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா சிலர் வந்து தை அமாவாசைக்கு கண்டிப்பாக வச்சு அவங்க நினச்சி கும்பிடணும். நீங்கள் ஒரு ஒரு முறையும் அவங்கள நினச்சி கும்பிடும்போது அவங்க வந்து நம்மளை நெருங்கி தான் வருவாங்க, நம்மளை வந்து நல்லா காத்துப்பாங்க. அதே சமயம் இப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்களை தான் நீங்கள் உள்ளே வச்சு சாமி கும்பிட முடியும். இப்போ பொண்ணு வீட்டு ஆளுங்களை நீங்கள் வச்சு கும்பிட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அவங்களோட கலதெய்வம் வந்து அவங்க வீட்டு வாசலில் இருக்கும். நம்ம வீட்டில் இறந்தவங்கள அவங்க வந்து உள்ளே விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்களாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தனியாக வெளியில் வச்சுட்டு நீங்கள் இவங்களுக்கு படையல் போடுற மாதிரி அவங்களுக்கும் ஒரு படையல் போட்டு உங்கள் வீட்டில் யார் பெரியவங்க இறந்துட்டாங்களோ அதை வந்து நீங்கள் கும்பிடலாம். அதே சமயம் சுமங்கலியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கோ அவங்க சொந்தக்காரங்களுக்கோ நீங்கள் வந்து தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுங்க. ஆண்கள் தான் கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா இப்போ உங்கள் வீட்டுக்காரர் போய் கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் யார் இறந்தாங்களோ அவங்களோட பேரை எழுதி நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் இவங்களும் அங்கே போய் சொல்லலாம். இப்போ உங்கள் மாமனாரோ மாமியாரோ இல்லை உங்கள் பாட்டி தாத்தாவோ இருந்தாங்கன்னா உங்கள் கணவர் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கோ அவங்க தாத்தா பாட்டிக்கோ தர்ப்பணம் கொடுக்கும்போது செஞ் கண்டிப்பாக கொடுக்கலாம். அது வந்து தர்ப்பணத்தில் சேர்த்துக்கப்படுது. அதே சமயம் வாழைக்காய் காய்கறிகள் வச்சு நம்ம வந்து ஐயருக்கு வந்து தானமாக கொடுங்க ஒரு வேஷ்டி. ஏன்னா இது முக்கியமான அமாவாசை இல்லையா? தை அமாவாசை ரொம்ப விசேஷமானதுங்க. தானம் கண்டிப்பாக கொடுக்கணுமா. நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்றீங்க அதெல்லாம் அந்த காலத்தில் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து அரிசி, பருப்பு, அப்பளம், அப்புறம் வெல்லம், அவங்க பாயாசம் செஞ்சு அன்றைக்கி சாப்பிடுவாங்களாம் ஐயர் வீட்டில் வந்து. காய்கறிகள், தட்சணை அதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ அதெல்லாம் கொடுக்க முடியாட்டாலும் பரவாயில்ல, இந்த காய்கறிகள், பச்சரிசி, ஒரு வேஷ்டி துண்டு வச்சு தட்சணை வச்சு கொடுங்க. உங்களுடைய குடும்பம் மேலும் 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 வளர்ச்சி அடையும். தை அமாவாசை ரொம்ப விசேஷங்க. பெண்கள் வந்து இதுக்கு உறுதுணையாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தை அமாவாசையை யாரும் மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா பண்ணுங்கள். வீட்டில் இலை போட்டு சாமி கும்பிடுங்க. அவங்க பெரியவங்களோட படத்தை எடுத்து வச்சு கும்பிடலாம். அன்றைக்கி நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா மதியம்தான் அமாவாசை பிறக்கிறதா சொல்கிறாங்க. வசதி படைத்தவங்க ராமேஸ்வரத்துலேயும் போய் தர்ப்பணம் கொடுக்குறாங்க. சிலர் கன்னியாகுமரி போகிறாங்க, சிலர் காசிக்கு போகிறாங்க, சிலர் வந்து திருமேனி சங்கமன்றாங்க பாருங்கள், அங்கெல்லாம் போய் கொடுக்குறாங்க. வசதிக்கு தகுந்த மாதிரி தான். ஒன்றுமே இல்லாட்டாலும் அந்தந்த ஊர் கோயில் பக்கத்தில் குளம் இருக்கும். இப்போல்லாம் கொடுத்துட்டு தான் வராங்க. மறந்துடாமல் போய் உங்கள் முதியோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்யுங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.